தொலைக்காட்சி தயாரிப்பாளர், நெறியாளர், பாடலாசிரியராக விளங்கிய திருவாளர் ரியாஸ் முகமது அவர்களினுடைய இரை தேடும் பறவைகள் என்கின்ற பாடல் காணொலியாக வெளிவருவதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையில் புத்தாயிரம் ஆண்டுக்கு பிற்பட்ட கால பகுதியில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பில், ஜனரஞ்சக நிகழ்ச்சி தயாரிப்பில் முன்னின்று ஈடுபட்ட முக்கியமான தயாரிப்பாளர்களில் மூத்தவராக ரியாஸ் முகமது காணப்படுகிறார். குறிப்பாக இந்திய மேலத்தேச தொலைக்காட்சிகளை பார்க்க முடியாத காலகட்டத்தில் சுயமாக நல்ல ஜனரஞ்சகமான மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளை இலங்கையின் தொலைக்காட்சி பார்வையாளருக்கு தயாரித்து வழங்கியவராக ரியாஸ் முகமது திகழ்கிறார் திகழ்ந்தவர். இந்த அடிப்படையில் இலங்கையில் நல்ல தொலைக்காட்சி தயாரிப்பாளராக, தொலைக்காட்சி நெறியாளராக தொழில்நுட்ப அறிவு, பாடல் எழுதுகின்ற வல்லமை மிக்க ரியாஸ் முகமது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுடைய அவலங்களை தொலைக்காட்சி படைப்பாக மாற்றுவதில் முன்னின்று செயற்படுகிறார். இவருடைய இரை தேடும் பறவைகள் என்கின்ற இந்த பாடல் பார்க்கின்றவர்களுடைய மனதை மயக்குகின்ற அல்லது மனதை உணர்வு வயப்படுத்துகின்ற ஒரு பாடலாக அமைகின்றது. ரியாஸ் முகமது ஒரு நல்ல படைப்பாளி. சாதாரணமாக பெண்களுடைய அவலங்களை, துன்பங்களைத்தான் தொலைக்காட்சி படைப்புகளாக மாற்றுகின்ற இந்த காலகட்டத்தில் வேலைக்காக புலம்பெயர்ந்து சென்ற ஒரு ஆண்மகன் படுகின்ற துன்பத்தை கலைத்துவமான நல்ல படைப்பாக இரை தேடும் பறவைகள் என்கின்ற பாடல் வடிவத்தினூடாக, காண்பியத்தின் ஊடாக உங்களுக்கு தருகின்ற படைப்பாளி ரியாஸ் முகமட்டை வாழ்த்துகிறேன்.